டக்குன்னு ஒரு குழம்பு பண்ணலாம் வாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டுங்க. கடுகு, அப்புறம் வெந்தயம், அப்புறமா கொஞ்சம் சீரகம், அப்புறமா கொஞ்சம் மிளகு, இது எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. பொரிய விட்டதுக்கு அப்புறமா முருங்கைக்காய், சௌ சௌ, சின்ன வெங்காயம், பூண்டு, இது எல்லாம் நான் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டுருங்க. ஓகேவா? அதில் 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாத்திரம் எடுத்து ஒரு அரை சைஸ் புளி எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல, அது சேர்த்துக்கோங்க. நார்மலாக நீங்கள் குழம்புக்கு என்ன மசாலா சேர்ப்பீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. அது அப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய், இது எல்லாம் சேர்த்து முதல்லையே கொஞ்சம் உப்பு சேர்த்து அந்த குழம்ப வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி வச்சதுக்கப்புறமா ஒரு தக்காளியும் சேர்த்து அது கூடயே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறணும். மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம காய்கறி நம்ம வந்து போட்டு வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் அதுக்கு தேவையான அளவு உப்பு. ஏன்னா நம்ம குழம்புல ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், இதுக்கும் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லாவே வதக்கணும். வதக்குனதுக்கு அப்புறமா அதை நல்லா வதங்கிட்டு அப்படின்னா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல குழம்பு, அதையும் ஊற்றி நல்லாவே அதை வந்து கொதிக்க விடணும். கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க வச்சோம் அப்படின்னா அருமையான குழம்பு வந்து தயாராகிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.